கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் வெளியான மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தினுடைய பட தயாரிப்பாளர்கள், அதாவது Soubin sahir உட்பட மற்ற இருவர்கள் ஒப்பந்தத்தின்படி தனக்கு லாபத்துல பங்கு தரல அப்படின்னு சிராஜ் வலியதரா என்கிறவர் எர்ணாகுளம் நீதிமன்றத்துல கடந்த ஆண்டு மே மாதம் வழக்கு தொடர்ந்தார். சிராஜ் தன்னுடைய மனுவில் தான் மஞ்சுமேல் பாய்ஸ் திரைப்பட தயாரிப்புக்காக மொத்தம் ஏழு கோடி ரூபாய் முதலீடாக வழங்கினேன், அதுல ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து கோடி ரூபாயை வங்கி கணக்கு மூலம் வழங்கினேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சினிமா வசூல் லாபத்துல தனக்கு நாற்பது சதவீத பங்கு தருவதுதான் தயாரிப்பாளர்களுக்கும் தனக்குமான ஒப்பந்தம் அப்படிங்கிறத குறிப்பிட்டது மட்டும் இல்லாம படம் லாபத்தை குவித்த போது தன்னுடைய பங்கை தராம ஏமாற்றி விட்டாங்க அப்படின்னு தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. இதைத் தொடர்ந்து தயாரிப்பாளர்களான Soubin sahir, பாபு ஷாகிர், ஷோன் ஆண்டனி ஆகியோருக்கு எர்ணாகுளம் நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பினது. தயாரிப்பாளர்கள் தரப்புல நீதிமன்றத்துல சிராஜ் வலியதரா பட தயாரிப்புக்கு குறிப்பிட்ட சமயத்துல பணம் வழங்காம காலதாமதம் ஏற்படுத்தினதாகவும் அதன் காரணமாக படக்குழு பெரும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வந்தது, ஷூட்டிங் காலமும் நீண்டு கொண்டே போனது என தயாரிப்பாளர்கள் தரப்புல நீதிமன்றத்துல தெரிவிக்கப்பட்டது. நீதிமன்ற வழிகாட்டுதல் படி கொச்சி போலீசார் இவ்வழக்குல விசாரணை நடத்தி அறிக்கையுமே கோர்ட்ல சமர்ப்பிச்சிருக்காங்க. அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அதுல தயாரிப்பாளர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு மோசடியில ஈடுபட்டிருக்கதா குறிப்பிடப்பட்டிருக்கு. படப்பிடிப்பு தொடங்குறதற்கு முன்னமே ஷூட்டிங்குடைய முதல் ஷெட்யூல் முடிந்து விட்டதா சிராஜை நம்ப வச்சு ஏமாற்றிருக்காங்க. சினிமா தயாரிக்க பதினெட்டு புள்ளி ஆறு ஐந்து கோடி ரூபாய் செலவான நிலையில இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவானதா பொய்யான தகவலையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து தான் நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி சிராஜ் பட தயாரிப்புல முதலீடு செய்த தொகையை அவருக்கு மஞ்சுமேல் பாய்ஸ் பட தயாரிப்பு குழு கொடுத்திருக்காங்க. லாபத்துல பங்கு கொடுக்கிற தொடர்பான வழக்கு இன்னுமே தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு. அதனால அவ்வழக்குல தயாரிப்பாளர்கள் சைமா விருது பெற பத்து நாட்கள் துபாய் செல்ல அளித்திருந்த மனுவுக்குமே இப்போ நீதிமன்றம் தடை விதிச்சிருந்தாங்க. அதனால தான் Soubin sahir உட்பட அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் யாருமே துபாயில் நடந்த இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியல.